பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முற்படும் நாம் சத்தியத்தை அறிந்து கொள்ள நாம் விரும்புவதில்லை. சத்தியத்தை அறிந்தால் சத்தியம் நம்மை விடுதலையாக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். பொந்தியு பிலாத்துவை பார்க்கும்போது கூட அவன் சத்தியமானது என்ன என்று ஆண்டவரிடத்திலே கேட்கின்றான். ஆனால் அந்த சத்தியத்தை உண்மையாக அறிந்து கொள்ளவும் அந்த சத்தியத்தின்படி வாழவும் அவன் இடம் கொடுக்கவில்லை என்று நாம் பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு வசனங்களை நாம் வாசிக்கலாம். அவன் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார். மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று. அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும் என்பதே. மந்திரி பிலிப்பை நோக்கி, தீர்க்கதரிசி யாரை குறித்து இதை சொல்லுகிறார்? தம்மை குறித்தோ வேறொருவரை குறித்தோ எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். இந்த பகுதிக்கு நாம் சத்தியத்தை அறியும் ஆவல் என்று நாம் பார்க்கலாம். எத்தியோப்பிய மந்திரி அந்த ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை வாசித்து கொண்டிருக்கின்றார். அங்கே பாடுபடும் தாசனை பற்றியும் ஆண்டவர் படப்போகும் பாடுகள், சிலுவை மரணம் இவற்றை பற்றி தீர்க்க தரிசனமாக கூறப்பட்டதை அவர் வாசிக்கின்றார். ஆனால் அவருக்கு எதுவும் புரியவில்லை. ஆட்டை போல அடிக்கப்படும்படி கொண்டு போகையில் சத்தமிடாமல் அமைதியாயிருந்தார் என்றெல்லாம் வாசிக்கின்றார் என்று நாம் காண்கின்றோம். ஸோ அந்த இடத்துல அவர் எந்த விதத்திலையும் தயக்கம் அடையலை. தயங்கி போய் நான் எப்படி இதை வந்து இந்த பிலிப்புக்கிட்ட கேட்குறது, அப்படி கேட்டேன்னு சொன்னால் அவர் என்ன நினைப்பாரோ, என்னை தவறாக புரிந்து கொள்வாரோ, இல்லை என்னை அற்பமாக எண்ணுவாரோன்னுலாம் ஒன்றுமே நினைக்காம அந்த பிலிப்புவிடம் அவர் கேட்கின்றார். தனக்கு அறியாததை கேட்டு தெரிந்து கொள்கின்ற ஒரு மனிதனாக காணப்படுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். யாரை குறித்து சொல்லப்பட்டுள்ளது என்று கேட்டது மட்டுமல்லாமல் எனக்கு விவரித்து சொல்லு என்று சொல்லியும் அங்கு கேட்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒரு ஆர்வத்துடன் அவர் இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலே நாமும் வேதத்தை வாசிக்கிறோம், வேதத்தை பற்றி சொல்லப்படும் செய்திகளை நாம் கேட்கிறோம். ஆனால் ஏதாகிலும் புரியவில்லை என்றால் அதை நாம் அறிந்தவரிடம் கேட்டு தெரிந்து கொள்கிறோமா? இல்லையே, நாம் தெரிந்து கொள்வதில்லை. நாம நமக்கு புரிந்ததோ புரியலையோ அப்படியே நம்ம வாசித்துட்டு போகிறோம். ஆகவே நமக்கு ஒன்று புரியவில்லை என்றால் அதை அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. வேதாகமத்தை நன்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சை நமக்குள் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, யோவான் பதினேழு மூன்றில் நம்ம பார்க்கும் பொழுது, மெய் தேவனையும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று வாசிக்கிறோம். ஆண்டவரை அறிந்து கொண்டால்தான் அவரை நம்பி நாம் நம்மை அர்ப்பணிக்க முடியும். ஆகவே நாம் ஆண்டவரை அறிந்திருக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, உம்மை அறிய வேண்டும் என்ற ஆவலை தாரும் பிதாவே. ஆமேன்.